செங்கத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில பொதுக்குழு கூட்டம். தமிழ்நாடு அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த தீர்மானம் நிறைவேற்றம். தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில பொதுக்குழு கூட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சக்தி பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெற்றது. முப்பத்தோரு மாவட்டங்களில் இருந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பங்கு பெற்ற இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் பிச்சாண்டி வரவேற்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் பன்னீர்செல்வம், மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன், மாநில பொருளாளர் ராமு, மாநில இணை செயலாளர் ராண்டுஜன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். தலைமை வகித்த தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில சிறப்பு தலைவர் மணிவாசகம் கூறுகையில், தற்போது பொறுப்பேற்றிருக்கும் தமிழக முதல்வர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பின் போராட்டத்தில் கலந்து கொண்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கண்டிப்பாக அமல்படுத்தி தருகிறோம் என வாக்குறுதி அளித்ததால் நம்பிக்கையுடன் இருந்தோம் எனவும், இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளது தங்களுக்கு ஏமாற்றத்தை அளிப்பதாகவும், வருகிற டிசம்பருக்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கண்டிப்பாக அமல்படுத்திட வேண்டும் எனவும் தமிழ்நாட்டு முதல்வருக்கு கோரிக்கை வைத்தார். முன்னதாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பங்கு பெற்ற இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை வருகிற டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் அறிவிக்க வேண்டும் எனவும், பத்து மூன்று இரண்டாயிரத்து இருபதுக்கு முன் உயர்கல்வி படித்த ஆசிரியர்களுக்கும் அதற்கு பிறகு உயர்கல்வி படித்த ஆசிரியர்களுக்கும் பழைய முறையிலேயே ஊக்க ஊதியம் வழங்கப்பட வேண்டும் எனவும், இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து ஆறில் நியமனம் செய்யப்பட்ட முதுகலை ஆசிரியர்களின் தொகுப்பூதிய காலத்தை முறையான பணிக்காலமாக வரைமுறைப்படுத்தி பணியில் சேர்ந்த நாள் முதல் தேர்வு நிலை மற்றும் சிறப்பு நிலை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய இருபது தீர்மானங்கள் ஒருமனதாக மாநில பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டு அதன் பின்பு தமிழக அரசுக்கு இதனையே கோரிக்கையாக வைத்துள்ளனர். பொதுக்குழுவின் இறுதியாக நன்றி உரையை மாவட்ட செயலாளர் கண்ணன் வழங்கினார்.
இந்த பொதுக்குழுடைய முதன்மை தீர்மானமாக இரண்டாயிரத்தி மூன்று ஏப்ரல் முதல் அரசு பணியாளர்கள் ஆசிரியர் வந்து பறிக்கப்பட்ட பழைய ஓய்வு திட்டத்தை திரும்ப வழங்க வேண்டும் என்ற அடிப்படையான கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு முதன்மை தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கிறது.
இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஜாக்டோஜியோ போராட்டத்திலே நாங்கள் எல்லாம் இணைந்திருந்த பொழுது அந்த கூட்டங்களிலே கலந்து கொண்டு இன்றைய முதல்வர், நான் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருகிறேன், என்னுடைய ஆட்சி அமைகின்ற பொழுது கட்டாயமாக புதிய ஓய்வு திட்டம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்று கூறி இன்றைக்கு நான்கு ஆண்டுகள் கடந்த பிறகும் அந்த பழைய ஓய்வு திட்டம் வழங்கப்படக்கூடிய சூழலை அரசு இன்னும் சரி செய்யவில்லை என்று எனது அமைப்பு கருதுகிறது. வாழ்வாதார பிரச்சனையான பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளை உருவாக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரை தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டாசிரியர்களிடம் கேட்டுக்கொள்வதோடு, இன்றைக்கு இருக்கிற பதினான்கு லட்சம் அரசு பணியாளர்கள் ஆசிரியருடைய வாழ்வாதார கோரிக்கையான ஓய்வூதிய திட்டத்தை, பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த பொதுக்குழுவாக முதன்மை கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்கிறேன்.